Saturation. இன்னைக்கு டென்த்து சிபிஎஸ்சிக்கு இதை பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். சேச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கெமிஸ்ட்ரியில் வரும். Saturation current, saturation temperature, saturated solution, இப்படி நிறைய பசங்க கடந்து வருவாங்க. இது ஒன்றும் பயப்படுற விஷயம்லாம் இல்லை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் கொஞ்சம் ட்ரிங்கிங் வாட்டர், நல்ல தண்ணி, உப்பு கலக்காத தண்ணியை ஊற்றிக்கோங்க. அடுத்து கையில் உப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கலங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு அரை ஸ்பூன் கலந்தீங்கன்னா அப்படியே கலந்துட்டு ஸ்டிர் பண்ணிங்கன்னா, அதாவது கிண்டினீங்க அப்படின்னா அந்த உப்பு தண்ணியில் கரைஞ்சிரும் சரிங்களா? கரைச்சிக்கக்கூடிய அந்த பொருளுக்கு பேர் சால்வெண்ட், அதாவது தண்ணிக்கு பேர் சால்வெண்ட். நம்ம பே போடக்கூடிய அந்த உப்புக்கு பேர் சொல்யூட். இப்போ அடுத்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, கரைஞ்சிரும். அப்படியே போட்டே இருந்தால் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே கரையாது, உப்பு தேங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் உப்பை விசிபிளாக பார்க்கலாம் இல்லைங்களா? அதுதான் Saturation பாயிண்ட். அதாவது அதுக்கு மேலே உப்பு தண்ணிக்குள்ளே கரையாது. எந்த ஒரு விஷயம் தன்னோட உச்சத்தை அடையுதோ, அதுக்கு மேலே அதனால் மூவ் பண்ண முடியாதோ, அதுக்கு பேர் தான் Saturation. சரிங்களா? இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். நம்ம பால், பாலோட அடுத்த கட்டம் தயிர். தயிரை நம்ம கடைஞ்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய உபப்பொருட்கள் பட்டர், அதாவது வெண்ணெய், அப்புறம் மோர், பட்டர் மில்க். அதோட நம்ம பட்டரை காய்ச்சினோம்னா அதோட அடுத்த கட்டம் நெய், கீ இல்லைங்களா? அதுக்கடுத்து ஏதாவது இருக்கா? அப்போ எதுவும் இல்லை. அப்போ பாலோட அதிகபட்ச Saturation பாயிண்ட் என்ன? நம்ம கீ. இதுதான் Saturation. ஸோ ஈஸியாக இதை புரிய வச்சுருப்பேன்னு நம்புகிறேன். நன்றி.